எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Chennai Nisha பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் நான் எல்லாமே பேசி என்னோட வழிக்கு எல்லாத்துக்கும் வந்து ஓகே, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் நிஷா, பழைய மாதிரி நம்ம சண்டை போட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்ச நாளைக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசி பழகி கொஞ்ச நாளைக்கு வந்து எனக்கு மந்த்லி 50,000 கொடுக்குறேன், உன் கூட 2 மாதம் 3 மாதம் நான் பார்க்குறேன், நீ சொல்கிறத கேட்குறேன், அதுக்கப்புறம் உன் கூட வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்காங்கன்னு இவர் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
என்னை பார்த்து உனக்கு பாவமா தெரியலையா?
ஆமாம், இப்படி தாண்டா மூஞ்ச வச்சு வச்சு எல்லாருக்கிட்டையும் காலில் கையில் உழுந்து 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 எல்லாரையும் போய் இது பண்ணுறேன் ஏமாத்துற நீ.
நான் என்ன ஏமாத்தினேன் சொல்லு, நீயே சொல்லு, நான் என்ன பண்ண சொல்லு. எல்லாரும் வந்து நம்மள சதி பண்ணி பிரிக்கிறாங்க.
சதி பண்ணி பிரிக்கிறது ஒரு பக்கம், நீ ஃபர்ஸ்ட்ல ஒழுக்கமா இருக்கணும்.
நான் என்ன ஒழுக்கம் கேட்டு போயிட்டேன்?
அப்பாவி மாதிரி மூஞ்ச வைக்காதடா. ஐயோ உனக்கு அதெல்லாம் சுத்தமா செட்டே ஆகாது. நீ அப்பாவி, நீ எப்படியாப்பட்ட கேடின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப நீ சொல்றத ஏச்சே கருமம் முடிச்சோன்னு.
நிஷா டார்லிங், நான் வாழ போறேமா? என்ன சொல்ற? நீ தானே சொன்ன வாழ போறேன்னு.
நீ என்கிட்ட கெஞ்சுறல்ல, நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே நிஷா, நான் எல்லாமே செய்யறேன் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
ஆமா, அதான் சொல்றேன், மாசம் 50,000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம்
உன்ன
மாசம் பாருங்க கேட்டுங்க, மாசம் 50,000 இது வரைக்கும் மாசம் ஒரு 10 ரூபா இல்ல, இந்த மாசம் தான் ஏதோ ஒரு 2000 போட்டு விட்டேன். இல்ல எவ்வளவு போட்டு விட்டேன்?
2000.
2000 போட்டு விட்டான். ஆனா இனிமே நான் உனக்கு மாசம் மாசம் ஏதாச்சும் நான் எப்படியா சம்பாரிச்சு உனக்கு நான் மாசம் 50,000 40,000 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். ஸோ அதனால 2-3 மாசம் பார்க்க இவனுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் சொல்றான் மத்த முடிவு.
நான் திருந்திட்டேன்னு சொல்லி வந்து இவ்வளோ தூரம் கெஞ்சுறேன், நம்ப மாட்டியா நீ? அதுவும் வேற டெஸ்ட் டிரைவ் வேற பண்ற 6 மாசம்.
நீ நல்லா திருந்துவ. ஐயோ உன்னோட திருந்தது தான் தெரியுமே எல்லாருக்குமே. எனக்கு தெரியுது, எல்லாருக்குமே பாக்குறவங்க அத்தனை பேரும் தெரியும் நீ எப்படி திருந்துவ, எப்படி என்ன பண்ணுவன்றது.
இப்போ இங்க வேற என்னை நம்பி எங்க ஊருக்கு வந்துட்ட, எல்லா வாய்ப்பையும் கொடுத்துட்ட, ஏன் அப்பயும் வந்து என்னை முழுசா நம்ப மாட்டேங்கிற?
அப்படி இல்லை மணி, நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நீ வந்து எத்தனையோ முறை என் காலில் விழுந்திருக்க, எனக்கு கெஞ்சிருக்க, எனக்கு ஒரு சில விஷயத்துல வந்து எனக்கு சரி ஒரு முறை எல்லாருக்குமே எல்லாருமே உலகத்துல தப்பு பண்றது யாருமே தப்பு பண்ணாம கிடையாது. ஒரு முறையாச்சும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வாய்ப்பு தான் இப்ப நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அதனாலதான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு முறை திருந்தனா பார்ப்பேன். இதுக்கு திருந்தி ஒழுக்கமா இருக்கிற நிஷா, நான் நீ சொல்றதெல்லாம் கேட்கறேன்னு சொல்றான். ஆனா கேட்கல, எதுவுமே பண்ணலன்னா வச்சுக்க, இதோட கழட்டி விட்டு என்னைக்குமே கூட வெளியே நான் போட மாட்டேன், இனிமே இது பண்ண மாட்டேன்.
நண்பர்களே, நான் வந்து திருந்திட்டேன். இனிமேல் வந்து நிஷா கூட சந்தோஷமா வாழ போறேன். 6 மாசத்துக்கும் இவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிட்டேன்னா அப்ப தாலி கட்டிக்குவோம்ல.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட்ல நீ அத சொல்லாதன்னா ஒழுக்கமா நீ ஃபர்ஸ்ட்ல இரு, அதுக்கப்புறம் மத்தது பாத்துக்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
அந்த நீ கல்யாணம் பண்றதுலயே தாலி கட்டுறதுலயே இருக்காத. முகரை மூஞ்சி ஃபர்ஸ்ட்ல நீ ஒழுக்கமா இரு, அதுக்கப்புறம் மத்த விஷயம் பாத்துக்கலாம்.
அதுதான் ஒரு தடவை நடக்கணும். சரி சரி, ஓகே மக்களே, வா நம்ம வாழலாம், வாடி வா வா வா, 6 மாசம் வா.
அதுக்குள்ளே வந்து
இப்பயே.